Good evening friends. இந்த ஆடியோவில் ஒரு ஈக்விட்டி ஷேர், அது இப்போது ஃபஸ்ட் கிளாஸான ஒரு ஸ்டேஜில் வாங்கக்கூடிய இடத்துல இருக்குது. அது நான் அதிகபட்சமாக லாங் டேர்முக்கு தான் சூஸ் பண்ணுவேன். இப்போது அந்த ஷேர் வந்து ஒரு லாங் டேர்முக்கு சூட்டபுளாக இருக்குது. பட் அதை ஷார்ட் டேர்ம் கூட கன்சிடர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குது. அதை உள்ளே போய் நம்ம பார்க்கலாம், அதோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குது, டெக்னிக்கல் எப்படி இருக்குன்றத. அந்த ஸ்டாக்ஸ் பேர் வந்து இன்செக்டிசைட்ஸ் இந்தியா, இன்செக்டிசைட்ஸ் இந்தியா என்எஸ்சியில் ட்ரேட் ஆகுது. இதோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம் லோட் ஆகுது. பிஇ ரேஷியோ வந்து 15% தான் இருக்குது, 15 தான் இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்லைட்டாக அதிகமாக தான் இருக்குது. பட் டூ மச் எல்லாம் கிடையாது, ரொம்ப ஹை வேல்யூவேஷன்லாம் கிடையாது. எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு கிட்ட இருக்குது ப்ரைஸ் டு புக்கு. டிவிடெண்ட்டையும் இவன் கொடுக்கல. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிலாம் பார்த்தா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு க்ரோத்தபிள் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸ் என்ன இருக்கணுமோ அது இருக்குது. ஆர்ஓசியும் டீசெண்டாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்ஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாக்ஸை யார் யாரெல்லாம் ஹோல்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டால், ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட 73% வச்சுருக்காங்க. நம்ம எஃப்ஐஎஸ் வந்து ஒரு 5% வச்சுருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து இந்த வாயிலே வரல, இன்செக்டிசைட்ஸ் அதில் ஒரு 5.5 6 5% கிட்ட வச்சுருக்காங்க. இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது மியூச்சுவல் ஃபண்டு ஒரு 10% வச்சுருக்காங்க. நம்ம டிஐஸ் வந்து ஒரு 0.65% வச்சுருக்காங்க. அதர் இன்ஸ்டிடியூஷன் ஒரு 13% வச்சுருக்காங்க. ஸோ டிஐஸ் தான் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து மினிமமாக இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மார்ச் மாதத்துலேருந்து இந்த ஜூன் குவார்ட்ரு வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இதோட ஃபண்டமெண்டல். ஃபண்டமெண்டல் நல்லாவே இருக்குது. லாங் டேர்முக்கு இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் தான் சூஸ் பண்ணுவாங்க. நான் ஒவ்வொரு ஷேரும் சொல்லும் போது இந்த மாதிரி இந்த ஃபண்டமெண்டல் இருக்கிற ஷேர் எல்லாத்துலேயும் பாருங்கள் இந்த எஃப்ஐஎஸ் இருக்காங்க. நான் இது வரையும் ஒரு 13-14 ஷேர் அனலைஸ் பண்ணிட்டேன். nifty 50யில் பண்ணுறது அது வேறு. nifty 50யில் எல்லாமே வந்து ஓவர் வேல்யூ ஸ்டாக்காக தான் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் ஒரு 13 ஸ்டாக்ஸை அனலைஸ் பண்ணணும், அதை போடணும். ஆனால் அப்பார்ட் ஃப்ரம் nifty 50யில் இருக்கிற அதர் ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தா இது ஸ்மால் கேப்பில் வருது. இது எல்லாத்துமே இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே எஃப்ஐஎஸ் இருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்காங்க. அவங்க பாருங்கள் அப்போ எவ்வளோ பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணுறாங்கன்ட்டு. க்ரோத்தபிள் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸில் மட்டும்தான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுறாங்க. ஹை க்ரோத் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து செல் பண்ணுறாங்க, ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்க. என்ன ஒரு நேர்த்தியான பிளான் பாருங்கள் அவங்களது, எஃப்ஐஸும் டிஐஸும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோடது. நம்மளும் அதே பிரின்சிபலை தான் ஃபாலோ பண்ணணும். நமக்கு தேவை ப்ராஃபிட் வேணும், அதுக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு லாங் டேர்ம் தான் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தா இந்த Insecticides அப்படின்ற இந்த ஷேர் கூட ஒரு லாங் டேர்முக்கு சூட்டபுளான ஷேர் தான். இந்த ஃபண்டமெண்டலை வச்சு பார்க்கும்போது இதோட டெக்னிக்கல் சார்ட்டை வச்சு நம்ம பார்க்கலாம். இது எதில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பெஸ்டிசைட் ப்ளஸ் அக்ரோ கெமிக்கலில் இருக்காங்க. இவங்களோட மேஜர் ஒர்க்கே வந்து இதுதான், பூச்சிக்கொல்லி மற்றும் அக்ரோ கெமிக்கல். சார்ட் வைஸ் பார்த்தோம்னா இப்போ இது ஆர்எஸ்ஐயில் வந்து 33 தான் இருக்குது. ஸோ ஓவர் சோல்டு ஜோனில் இருக்குது இப்போதைக்கு. இவன் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகி இறங்குனான்னா எது வரையும் கரெக்ஷன் ஆகும்னு கேட்டிங்கன்னா 745, 750லேருந்து 745 வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் உடச்சி கீழே இறங்குதுன்னா அங்கிருந்து 700, 690, இது ரெண்டாவது சப்போர்ட்டு. ஆனால் நம்ம லாங் டைம் பண்ண போகிறோன்றது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட் சொன்னேன்ல 750, 745 இந்த பிட்வீன்குள்ளே வரும்போது நம்ம அங்கே கொஞ்சம் ஷேரை வாங்கி வச்சுக்கணும். மொத்தமாகலாம் வாங்கக்கூடாது, கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கணும். அது லாஸு எப்படி வாங்கி வச்சுக்கணுன்னா, அது அடுத்த சப்போர்ட் சொன்னேன்ல அங்கே போனால் கூட நமக்கு லாஸ் வந்து ஹெவியாக இருக்கக்கூடாது, மனசு நோகக்கூடாது. அந்த ரேஞ்சுக்குள்ளே வாங்கி வச்சுக்கணும். நான் சொன்ன அந்த செகண்ட் சப்போர்ட் வரும்போது அப்போ கொஞ்சம் வாங்கிக்கணும். அப்போ வாங்கும் போது நம்ம ஏற்கனவே வாங்கி வச்ச அந்த வேல்யூயும் இந்த வேல்யூவும் சேர்த்தா ஓரளவுக்கு நியரஸ்ட்டு ப்ரைஸ் வரணும். உதாரணத்துக்கு இப்போ இது ஒரு 700 வருதுன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு 710க்குள்ளேயாவது இருக்கணும் ஆவரேஜ் பண்ணால் அந்த வேல்யூ. அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு மார்க்கெட் ரீபவுண்ட் ஆகும்போது அங்கேருந்தே ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகிடும். நான் சொல்கிறது புரியுது தானே உங்களுக்கு? ஒன்றுமே இல்லை, ஃபஸ்ட்டு சப்போர்ட்டில் கொஞ்சம் வாங்குகிறோம், ரெண்டாவது சப்போர்ட் வர வரையும் அங்கே கொஞ்சம் வாங்க போகிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு ஹெவியாக வாங்காமல் ரெண்டாவது சப்போர்ட்டில் அந்த மினிமமாக வாங்குறதை விட கொஞ்சம் அதிகமாக வாங்கணும், இவ்வளோ தான். இது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணால் அந்த நியரஸ்ட்டு வேல்யூக்கு ஓரளவுக்காவது கிட்ட வரணும். ஒரு 10 10 10 5 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, அது அங்கேருந்து ரீபவுண்ட் ஆகும்போது மேலே போகும். இதை தான் நான் சொல்ல வர்றது.
இந்த 740, சாரி 745லேருந்து 750 அந்த ரேஞ்ச் வரும்போது அங்கேருந்து ஒரு வேளை அது ரீபவுண்ட். ஏன்னா இது இப்போ இருக்கிறதே ஓவர் சோல்டு ரீஜனில் தான் இருக்கும் ஆர்எஸ்ஐயில். ஸோ இது மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. பத்தாவதுக்கு இல்லை எஃப்ஐஎஸ் வந்து இருக்கான், மியூச்சுவல் ஃபண்டும் இருக்கான். இப்போ இந்த இன் பிட்வீன் ஸ்பேஸில் வந்து 750லேருந்து 871, ஸோ ஒரு 121 பாயிண்ட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 871 போச்சுன்னா அங்கே வேணும்னா ஒரு செல் ஆஃப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நடுவுலலாம் பெரிய பெரிய கை பெரிய தலைங்கெல்லாம் செல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் 20 பாயிண்ட்டுக்கும் 30 பாயிண்ட்டுக்கும் 50 பாயிண்ட்டுக்கெல்லாம் செல் பண்ண மாட்டாங்க. ஒரு பெரிய ரேஞ்ச் வந்ததுக்கப்புறம் அங்கே தான் செல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுதான் பெரிய ஆளுங்களோட அவங்களோட செல்லிங் ப்ராசஸ்ஸே. ஸோ அந்த மாதிரி இதுவில் இதை செக் பண்ணால் இந்த இன்செக்ட் அது இது பேரே வர மாட்டேங்க எனக்கு வாங்கி, ஒரு நிமிஷம். Insecticides பெயர் வராத இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா தான் இருக்குது லாங் டேர்முக்கு. ஷார்ட் டேர்முக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன்ல. ஷார்ட் டேர்மில் எங்கே பண்ணோம்னா இந்த 750 745 வரும்போது நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு கீழே போச்சுன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்டாப் லாஸ் போட்டுக்கணும். இல்லை அந்த கீழே இன்னும் போகுது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த 700 690 வரும்போது அங்கே வாங்கிக்கணும். அங்கே வாங்கினதுக்கப்புறம் அவன் அகைன் இந்த 740 எல்லாம் வரும்போது அங்கே செல் பண்ணிக்கணும். இதுதான் ஷார்ட் டேர்முக்கு. ஷார்ட் டேர்மில் இருக்கிற ஒரே பிரச்சனை என்னென்னா, அவன் இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டுன்னு சொல்லி கொடுப்பான். ஒவ்வொரு வாட்டியும் வருஷத்தில் ஒரு 4 வாட்டி கொடுப்பான். அதில் ஏதாவது ஒரு வருஷம் ஒரு குவார்ட்டர்லி ரிப்போர்ட் ஏடாகூடமாக வந்தாலும் இவங்கெல்லாம் தொப்பக்குடின்னு விழுந்துருவாங்க. ஏன்னா இது ஸ்மால் கேப்பில் வருது. அதனால தான் சொல்கிறேன், எப்போவுமே ஷார்ட் டேர்மை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஷார்ட் டேர்ம் எப்போ பண்ணணுன்னா அது டெய்லியும் நல்ல மூமெண்ட்டாக இருக்கணும், வால்யூம் அதிகமாக நடக்கணும். ஒரு காலத்தில் இந்த பிஎஸ்சி நடந்ததில்ல, எங்கே வாங்கினாலும் அது ஏறிக்கிட்டு தான் இருந்தது. அதானி பவர் எங்கே வாங்கினாலும் ஏறிக்கிட்டு தான் இருந்தது. அதானி என்டர்பிரைசஸ் எங்கே வாங்கினாலும் ஏறிக்கிட்டு தான் இருந்தது. இந்த மாதிரி இந்த கார்டேஜ் ஃபிலிப்ஸு அவனும் எங்கே வாங்கினாலும் ஏறுற மாதிரி தான் இருந்தது. அந்த மாதிரி ஷேரில் தான் ஷார்ட் டேர்ம் பண்ணணும். ஸோ இதெல்லாம் அப்படி யோசிக்கக்கூடாது. இதெல்லாம் லாங் டேர்முக்கு தான் சூட்டபுளாக இருக்கும். இந்த ஷேரை பாருங்கள், அதை அனலைஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிற இந்த அம்சங்கள்லாம் இந்த ஷேரில் இருக்குது. இது லாங் டேர்முக்கு சூட்டபுளாக இருக்கும். அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் நிதி ஆலோசகரை தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்களோட தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து இந்த ஷேரை லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு வந்துட்டு மொத்தமாக வாங்கிடாதீங்க, மினிமமாக வாங்குங்க. இறங்க கரெக்ஷன் வரும்போது வாங்குங்க. அந்த ஆவரேஜ் வந்து ஒரு நியரஸ்ட் ப்ரைஸ்க்கு ட்ரேடிங் ஆகிற ரேஞ்சுக்கு கிட்ட வர மாதிரி வாங்குங்க. அதை ஒரு கால்குலேஷன் போட்டு கணக்கு போட்டு வாங்குங்க. அப்புறம் லாஸ் எப்படி வருதுன்னு வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லாஸஸ் ஹெவியாக வராது, மினிமமாக தான் இருக்கும். அது நம்ம தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன ஒன்று, இன்வெஸ்ட்மெண்ட்டோட அந்த சர்க்கிளை நான் பெருசாக பண்ணலை இன்னும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிச்சைக்கார பாத்திரம் மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வாங்கி வச்சுருக்கேன். எல்லாம் மினிமமாக. அது ஒரு கரெக்ஷன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கரெக்ஷன் வரும்போது கொஞ்சம் பல்காக வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வரும், எங்கே வராமல் எங்கே போயிட போகுது, வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷேரை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேன். இந்த ஷேரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த ஷேரு வாயிலேயே வர முடியாத இந்த இன்செக்டிசைட்ஸ் ஷேரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.